ॐ मित्राय नमः। ॐ रवये नमः। ॐ सूर्याय नमः। ॐ भानवे नमः। ॐ खगाय नमः। ॐ पूष्णे नमः। ॐ हिरण्यगर्भाय नमः।
மோதேராவின் சூரியன் கோவில் இதுதான் குஜராத் மாநிலத்தில் மெகசேனா மாவட்டத்தில் மோதேராவில் உள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சூரியன் கோவில். ஒளியின் கடவுளாகிய சூரிய தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அற்புதமான கோவில் இது. பாரதத்தில் உள்ள அனைத்து பழைய கோவில்களுமே வேத ஆகமங்களின்படி வாஸ்து சாஸ்திரங்களின் ஆதாரத்தில் கட்டப்பட்டவையே. வேத ஆகமங்களும் வாஸ்து சாஸ்திரங்களுமே கோவில் கட்டுவதற்கு ஆதார தூண்களாகும். இந்த சாஸ்திரங்கள் வடிவியல், ஜோதிடம், வானியல் மற்றும் புவியியல் விஞ்ஞானங்களால் முழுமையாக நிரம்பியிருக்கின்றன. தொன்று தொட்டே பல்லாயிரம் ஆண்டுகளாகவே சூரியனை வழிபடுவது என்பது பாரதத்தில் பாரம்பரியமாக வரும் வாழ்க்கை முறையாகும். இதை ஒடிசாவில் உள்ள கோனார்க் சூரிய கோவிலிலும், பாகிஸ்தான் மூலஸ்தானத்தில் உள்ள சூரிய கோவிலிலும், காஷ்மீரில் உள்ள மார்த்தாண்ட சூரிய கோவிலிலும் காணலாம். அதுபோலவே குஜராத்தில் உள்ள இந்த ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சூரிய கோவிலிலும் பல விஞ்ஞான ரகசியங்கள் அடங்கியுள்ளன. மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதியானது வசந்த கால தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த நாளில்தான் பல அற்புதங்கள் இங்கே நிகழ்கின்றன. சூரிய உதயத்தின் போது சூரியனின் ஒளிக்கதிர்கள் நடன மண்டபத்தின் வழியாகச் சென்று பின்னால் கருவறையில் உள்ள சூரிய தேவனின் மேல் படுகின்றது. வருடத்தில் ஒரு முறை சூரியனுக்கு நேர்கோட்டில் பூமி சமநிலையில் வரும்போது இந்த வானியல் மாற்றங்கள் நிகழ்கின்றன. இந்த விஞ்ஞானத்தை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நமது முன்னோர்கள் அறிந்திருந்தனர். அதன் அடிப்படையில் இது போன்ற பல சூரிய கோவில்களை கட்டியிருக்கிறார்கள் என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம் அல்லவா? மோதேராவில் இருக்கக்கூடிய இந்த சூரிய கோயிலை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க.
मोढेरा का जो सूर्य मंदिर आज से एक हज़ार साल पहले बना हुआ है।
பாட்டனுடைய ராஜா பீமதேவர் சோலங்கி சூரிய வம்சத்தில் வந்தவர்.
पाटन का राजा भीमदेव सोलंकी था और वो सूर्यवंशी था, अपने आप को सूर्यवंशी मानते थे, तो उन्होंने ये मंदिर बनवाया था एक हज़ार साल।
அவர் ராமருடைய பரம்பரையில் வந்ததாக சொல்கிறாங்க.
और वो जब मुगलों ने सोमनाथ का लूटा उसी समय इसको भी लूटा, तो उसके ऊपर से गुम्बद गिरा दी थी।
இஸ்லாமிய கொள்ளையர்கள் சோமநாதர் ஆலயத்தை கொள்ளை அடித்ததுக்கப்புறம் இந்த கோவிலை கூட கொள்ளை அடிச்சிருக்காங்க.
अंदर भगवान की मूर्ति जो होने की दीवार था वो सब ले गए।
मूर्तियाँ और वो बना के कर दिया है। तो आज इसका शिल्प का देखने के लिए लोग आते हैं और ये पूरा वर्ल्ड में फेमस भी है।
இன்னைக்கு இந்த கோவிலினுடைய அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளை பார்க்கறதுக்காக உலகின் பல பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் இங்கே வராங்க.
इसका शिल्प कला जो है बहुत उत्तम नमूना है इसमें। वो सब उसको वो पुराने समय की जो रस्में होती थी, जो साधन संपन्न जो लोग होते थे, भगवान की पूजा कैसे करते थे, वो सब वो बताया गया इसमें।
யுனெஸ்கோ கூட இந்த கோவிலை பாரம்பரியமான பாதுகாக்கப்பட்ட வரலாற்று சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த கோவிலுடைய செவுத்துல அப்புறம் தூண்களில் முழு ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தினுடைய எல்லா வரலாற்று நிகழ்வுகளையும் அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்ற சனாதன தர்மத்தினுடைய நாலு முக்கியமான தத்துவங்களையும் சிற்பத்தின் வடிவத்தில் காண்பிக்கப்பட்டிருக்கு.
शिल्प करके बता दिया है। रामायण महाभारत भी बताया है शिल्प करके, जैसे पुस्तक में लिखा है, मंदिर में शिल्प करके बताया है। यही है धर्म, अर्थ, काम और मोक्ष। हमारे सनातन धर्म के जो मुख्य चार पदार्थ है, आधार स्तंभ है, वो इसमें पूरा ज्ञान दिया है इसका मंदिर।
இந்த சூரிய கோவிலின் விஞ்ஞான மகத்துவம் என்னவென்றால், நான் நிற்கும் இந்த நடன மண்டபத்திலிருந்து ஒரு நேரான கற்பனை கோடு கடகரேகையை நோக்கி இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி வடகிழக்காக செல்கிறது. இன்று நம்மிடம் ஜிபிஎஸ் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்கள் இருப்பதால் நாம் எங்கிருந்தாலும் நாம் இருக்கும் இடத்தின் ஆயத்தொலைவுகளை துல்லியமாக அறியலாம். ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே எப்போது சூரியன் இந்த கோவிலுக்கு நேர்கோட்டில் சமநிலையில் வரும் என்பதை அறிந்து துல்லியமாக இந்த கோவிலை வடிவமைத்த நமது முன்னோர்களின் அறிவாற்றல் வியக்க வைக்கிறதல்லவா? இந்த சூரிய கோவிலின் மற்றுமொரு அதிசயம் என்னவென்றால், வேத கால நாட்காட்டிகளின் அடிப்படையில் இது கட்டப்பட்டுள்ளது. நடன மண்டபத்தில் இருக்கும் ஐம்பத்தி ரெண்டு தூண்கள் வருடத்தின் ஐம்பத்தி ரெண்டு வாரங்களை குறிக்கிறது. பனிரெண்டு சூரிய தேவனின் சிற்பங்கள் வருடத்தின் பனிரெண்டு மாதங்களை குறிக்கின்றன. ஏழு குதிரைகளை கொண்ட இந்த சூரியனின் ரதம் வாரத்தின் ஏழு நாட்களை குறிக்கிறது. கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் இருபத்தி நான்கு தூண்கள் ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரங்களை குறிக்கின்றன. இங்கிருக்கும் சூரிய குலத்தில் அமைந்திருக்கும் நூற்றி எட்டு சிறிய கோவில்கள் வேத கால கூற்றின்படி வானியல் விஞ்ஞானத்தில் எண்ணிக்கை நூற்றி எட்டிற்கு உரிய மகத்துவத்தை காண்பிக்கின்றது. அதாவது சூரியனின் விட்டம் பூமியின் விட்டத்தை விட நூற்றி எட்டு மடங்கு அதிகமானது. சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள தொலைவு சூரியனின் விட்டத்தை போல் நூற்றி எட்டு மடங்கு அதிகமானதாகும். பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தொலைவானது சந்திரனின் விட்டத்தை போல் நூற்றி எட்டு மடங்கு அதிகமானதாகும். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நமது முன்னோர்கள் இது போன்ற வானியல் விஞ்ஞானத்தில் முதிர்ச்சி அடைந்திருந்தனர். இந்த கோவிலை மூன்று பாகங்களாக பிரிக்கலாம். ஒன்று சூரிய குலம் அல்லது ராமர் குலம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது சபா மண்டபம் அல்லது நடன மண்டபம். மூன்றாவது கர்ப்ப கிரகம்.
இந்த சூரிய குளத்தில் நூற்றி எட்டு சின்ன சின்ன கோவில்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. ரெண்டாவதாக இருக்கிறது சபா மண்டபம் அல்லது நடன மண்டபம். இதில் ஐம்பத்தி ரெண்டு சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த தூண்கள் இருக்குது. இது ஒரு வருடத்தில் ஐம்பத்தி ரெண்டு வாரம் வரதை சொல்லுது. இந்த தூண்களில் ராமாயணத்தில் மகாபாரதத்தில் வரக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட வரலாற்று காட்சிகளை ரொம்ப அற்புதமாக சிற்பங்களாக செதுக்கியிருக்காங்க. இங்கே காணும் யானை சிற்பங்களின் மொத்த எண்ணிக்கை முன்னூற்று அறுபத்தி நான்கு. இதில் ஒரு சிம்மத்தின் சிற்பமும் இருக்கிறது. இது வருடத்தின் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களை குறிக்கிறது. எட்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சூரிய சித்தாந்தத்தின்படி பூமியானது சூரியனை ஒரு முறை சுற்றி வர முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் ஆறு மணி பனிரெண்டு நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறது. இது இன்றைய நவீன கால விஞ்ஞான கூற்றின்படி கூட மிக துல்லியமாக இருக்கிறது. சபா மண்டபத்தின் மேற்கூரையை பார்க்கும்போது அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த வட்டமான தாமரை மலர் போல காட்சியளிக்கிறது. இந்த நடன மண்டபத்தில் தான் சூரிய தேவனுக்காக நாட்டியம் சமர்ப்பணம் செஞ்சிருக்காங்க. இந்த தூண்களை பாருங்க, எவ்வளவு அழகான நாட்டிய பெண்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு அழகான கலை நயம் மிக்க இந்த தூண்களை இங்கே படையெடுத்து வந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் அழிச்சிருக்காங்க. ஏன்னா சனாதன இந்து தர்மத்தில் மட்டும்தான் கலைகளை கூட இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. வேறு எந்த மதங்கள்லையும் இந்த பழக்கம் கிடையாது. அதனால்தான் இந்த கோவிலை கொள்ளையடிச்சதோடு மட்டுமல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களையும் நாசம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் முழு வட இந்தியாவிலும் பலாயிரக்கணக்கான கோவில்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகளால் இடிக்கப்பட்டு நாசம் செய்யப்பட்டிருக்கு.
और तीसरे वाला भाग जो है भगवान सूर्यदेव का मेन मंदिर।
மூணாவதாக இருக்கிறது தான் சூரிய தேவனுடைய முக்கியமான கோவில்.
अंदर गर्भगृह जो है भगवान का, वो गर्भगृह में भगवान की सोने की मूर्ति थी सूर्यदेव की।
கர்ப்ப கிரகத்தில் சூரிய பகவானுடைய மூர்த்தி தங்கத்தில் செய்யப்பட்டதாக இருந்துச்சு.
ऐसा कहा जाता है कि नीचे सात घोड़े वाला रथ था, रथ के ऊपर भगवान की प्रतिमा लगाई गई थी और मुकुट में हीरा था।
ஏழு குதிரைகள் கொண்ட ஒரு ரதத்தின் மேலே உட்கார்ந்துருந்ததாக சொல்கிறாங்க. அவருடைய தலையில் வைரம் பதித்த தங்க கிரீடம் இருந்துச்சு.
तो इक्कीस मार्च, लगभग इक्कीस मार्च का ही वो जब सूर्य का उदय होता था तो पहली किरण उसके मुकुट पे आती थी और जो सूर्य के कारण प्रकाशित किरण जब आती थी, किरण के कारण पूरा मंदिर प्रकाशित हो जाता था।
இருபத்தொன்னாம் தேதி அன்னைக்கு சூரியனுடைய முதல் கதிர்கள் இந்த சூரிய தேவனின் மேலே படும்போது முழு கர்ப்ப கிரகமும் ஒளிமயமானதா பிரகாசம் நிறைந்ததா இருந்ததா வரலாறு சொல்லுது.
ऐसा है इतिहास ऐसा बता रहा है।
தங்கத்தால் செய்யப்பட்ட சூரிய தேவனினுடைய அந்த வைர கிரீடத்தின் மேலே சூரிய ஒளி படும்போது அதனுடைய பிரதிபலிப்பானது முழு கர்ப்ப கிரகத்திலும் ஒரு அற்புதமான பிரகாசத்தை கொடுத்ததா சொல்கிறாங்க.
कहा जाता है कि मूर्ति सोने की थी, मुकुट में हीरा था, ऐसा लोग बोलते हैं, कुछ ऐसे इतिहास में भी है। तो ये इसीलिए उसको लूटा गया माल के लिए, धनमाल के लिए।
அந்த தங்கச் சிலையையும் வைர கிரீடத்தையும் அலாவுதீன் கில்ஜி கொள்ளையடிச்சிட்டு போனதா வரலாறு சொல்லுது.
फिर सारी मूर्तियों को खंडित कर दिया कि फिर से इसकी पूजा ना हो, क्योंकि वो खंडित मंदिर को पूजते हैं।
இங்கிருந்த செல்வங்களை எல்லாம் கொள்ளையடிச்சதுக்கப்புறம் அவன் இந்த கோவிலை இடித்து நாசமாக்கிட்டான்.
तो ये सब ऐसी हालत में उन लोगों ने तोड़ फोड़ कर दिया, मंदिर को लूट दिया। आज भी बहुत टूरिस्ट आते हैं ये वर्ल्ड में, पूरा देखने के लिए।
கோவிலோட மேல் மேற்புற கோபுரங்களை கூட உடைச்சிட்டான். சிற்பங்களை எல்லாம் சிதைச்சிட்டு போயிட்டாங்க.
जो जो लोग इसको जानते हैं, ऑनलाइन में जिसको माहिती है वो आते हैं, इसको देखते हैं, बहुत बढ़िया।
ஏன்னா சிதைந்த கோவில்களை இந்துக்கள் வழிபட மாட்டார்கள் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். குஜராத்தில் மோதராவில் இருக்கும் இந்த சூரிய கோவிலானது வெறுமனே சூரிய தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பக்தி செய்வதற்கான ஒரு இடம் மட்டும் கிடையாது. ஆனால் நமது முன்னோர்கள் வானியல் விஞ்ஞானத்தில் எவ்வளவு சிறந்து விளங்கினார்கள் என்பதை விளக்கும் ஒரு அற்புதமான காலத்தால் அழிக்க முடியாத சான்றாகும். இங்கே இருக்கக்கூடிய இந்த அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளை பார்க்கறதுக்காக உலகத்தில் எல்லா இடத்துல இருந்தும் சுற்றுலா பயணிகள் இங்கே வராங்க. அலாவுதீன் கில்ஜி அவனுடைய இஸ்லாமிய தீவிரவாதத்தால் இந்த அற்புதமான சூரிய கோவிலை கொள்ளையடித்தது மட்டுமல்லாமல் இது போன்ற பல்லாயிரம் கோவில்களை அழித்து சிதைத்து விட்டான். இப்போது இந்த கோவிலை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவானது பாதுகாத்து வருகிறது. ஒவ்வொரு வருடமும் மகர சங்கராந்தியின் போது குஜராத் மாநில அரசானது கலை நிகழ்ச்சிகளை இங்கு நடத்தி வருகிறது. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இது போன்ற ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்து கோவில்களில் பூஜை செய்வதற்கான அனுமதியை இந்துக்களுக்கு அளிக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற பழமையான கோவில்கள் வானியல் விஞ்ஞானத்தின் ஆதாரத்தில் பூமியின் குறிப்பிட்ட சக்தி நிலைகளில் கட்டப்பட்ட அமைப்புகளாகும். இங்கே மீண்டும் பூஜை வழிபாடுகளை தொடர்வதால் பாரதத்தை மீண்டும் நாம் உலகின் குருவாக மாற்ற முடியும்.
இங்கே ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு சிறிய சிவன் கோவிலும் கேட்பாரற்ற நிலையில் இருக்கிறது. எங்களது அதிர்ஷ்டம் என்னவென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா சிவராத்திரி அன்று நாங்கள் இங்கே இருந்தோம். இந்த கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் பழமையான சிவலிங்கத்திற்கு நான் ஜலாபிஷேகம் செய்து பூஜை செய்தேன். அப்போது மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வீக அதிர்வுகளை நான் அனுபவம் செய்தேன். நீங்களும் இங்கே சென்றால் இந்த சிவலிங்கத்திற்கு தவறாமல் பூஜை செய்து அருள் பெறவும். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.